காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
இந்திய கூட்டணி என்பது மகா சமுத்திரம் போன்றது என்றும் சில அலைகள் அடிக்கத்தான் செய்யும் என்றும் கடைசியில் ஓய்ந்துவிடும் என்றும் திருமாவளவன் பேச்சுக்கு செல்வப்பெருந்தகை பதில் அளித்துள்ளார். தமிழக காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசும்போது அமைச்சரவையில் பங்கு வேண்டும் என விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருப்பது அது அவருடைய கட்சி விவகாரம் என்றும் அவரிடம் தான் கேட்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். எங்களை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி வலிமையாக இருக்கிறது என்றும் மிகப்பெரிய சமுத்திரத்தில் சில சில அலைகள் அடிக்கத்தான் செய்யும் என்றும் கடைசியில் அலைகள் ஓய்ந்துவிடும் என்றும் செல்வப்பெருந்தகை தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் இந்தியா கூட்டணியில் திமுகவும் காங்கிரசும் ஒற்றுமையாக இருப்பதாக தெரிவித்தார்.
அதாவது திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில இருந்துகிட்டே வந்து இப்போ அந்த மாநாடு நடத்துறது, அந்த அறிவிப்பு, இப்போ அந்த அமைச்சரவையில பங்கு வேண்டியது எப்படி பாக்குறீங்க?
மது ஒழிப்பு மாநாடெல்லாம் ஒரு
இது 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 இந்தியா கூட்டணி என்பது ஒரு மிகப்பெரிய மகா சமுத்திரம். இந்த சமுத்திரத்தில் சில சில அலைகள் அடிக்க தான் செய்யும், அதை கடைசியில் ஒழுதிடும். Right, thank you.
இடையில வந்து அவர் வந்து அதிமுக வேற மாநாட்டுக்கு அழைப்பு கொடுத்திருந்தாரு.
அதான் அவருடைய கட்சி, அவருடைய பார்வை, அவருக்கு உரிமை இருக்கு, கூப்பிடுறாரு. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இன்டாக்டாக இருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸும்
ஆனா அந்த மகாசமுத்திரத்துல அந்த சில அழைப்புகளை கூட அது ஒளிந்து விடும் சொல்லியிருக்கீங்க. அப்ப திருமாவளவன் இந்த கூட்டணியிலிருந்து வெளியே போயிடுவார்னு சொல்றீங்க.
அப்படி கிடையாதுங்க. அது அர்த்தம் ஒரு ஃபாஸ்ட்டாக அலை அடிக்கும், அதுக்கப்புறம் அலை அமைதியாயிடும். அது மாதிரி இதில் கருத்துக்கள் சொல்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. அவர் கருத்தை அவர் சொல்றார்.
அதிமுகக்கும் ஒரு அழைப்பு விடுத்ததா ஒரு தகவல் தெரியுது.
திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்ட், கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட், ஐயுஎம்எல், மனிதநேய மக்கள் கட்சி எல்லாரும் நாங்கள் வலிமையாக ஒற்றுமையாக இருக்கு. இந்தியா கூட்டணியை யாரும் அசைக்க முடியாது. இது எஃகு கோட்டையை போன்ற கூட்டணி.